Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்னைக்கு ஒரு முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். அது தோவாளை முருகன் கோவில். வாங்க வீடியோ பார்க்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகருடைய மாசி திருவிழாவுக்காக பாத யாத்திரை போகிற பக்தர்கள் நிறையா பேர் திருச்செந்தூர் போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ தோவாளைக்கு போயிட்டுருக்கோம். லக்ஷ்யா, உனக்கு முருகருடைய மந்திரங்கள் ஏதாவது தெரியுமா? ஏதாவது ரெண்டு மந்திரம் சொல்லு பார்க்கலாம்.
யாமிருக்கே பயமேன், வேலும் மயிலும் துணை. முருகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. நாம இன்னைக்கு தோவாளை முருகன் கோயிலுக்கு போறோம். தோவாளை முருகன் பாலமுருகன், குட்டியா அழகா இருப்பார். தோவாளையில ஒரு குட்டி மலை இருக்கு. அதுக்கு மேலதான் நம்ம குட்டி முருகர் இருக்காரு. முருகன் இருக்கிற மலைய திருமலைன்னு தான் சொல்லுவாங்க. நாம இப்போ மலை கிட்ட வந்தாச்சு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா, திருநெல்வேலி டு நாகர்கோவில் போகும் வழியில தான் இந்த தோவாளை முருகன் கோவில் இருக்கு. இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. இதுதான் அந்த கோவில். சாயங்காலம் ஆச்சுன்னொன்னே சூரியன்ல அப்படியே மறையுது. இப்போ நாம கோயிலுடைய என்ட்ரி கிட்ட போக போறோம். இதுதான் அந்த ஆர்ச். இந்த என்ட்ரிக்குள்ளதான் நம்ம போக போறோம். மலைக்கு யாரும் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல, அதுக்காண்டி நான் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சேன். இப்போ ஜூஸ் குடிச்சாச்சு. இனிமோ நம்ம தெம்பா மலை ஏறலாம். இப்போ நாம மலை அடிவாரத்துல இருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு முத்தாரம்மன் கோயில் இருந்துச்சு. நீங்களே பாருங்க. இங்க பாத்தீங்களா, அங்க ஒரு அழகான முருகர் போட்டோவை வரைஞ்சி வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இந்த முத்தாரம்மன் கோயிலுக்குள்ள அது பக்கத்துல ஒரு செவுரு மாதிரி இருந்துச்சு, அதுல வரைஞ்சி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல.
அங்க பார்த்தீங்களா ஒரு நிலா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்குல்ல வெள்ளையா. இப்போ நம்ம மலைக்கு மேல போலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தோவாளை முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, ஆறுபடை குமரனுக்கு அரோகரா, குறுக்குத்துறை முருகனுக்கு அரோகரா, வள்ளியூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
சின்ன சின்ன முருகையா, அ சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, அ சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன், கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். பாடிக்கிட்டே இப்போ நாம மலைக்கு மேல வந்தாச்சு. வாங்க பார்க்கலாம். மலைக்கு மேல நல்லா காற்று வந்துச்சு. அதுல படியில நாங்க உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம நல்லா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. இப்போ நாங்கள் கோவிலேருந்து கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன ஒரு பேக்கரி மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே போனேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். இந்த மிக்கி மவுஸ் பலூனில் நல்லா குதிச்சுலாண்டே. பக்கத்தில் ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சு. அங்கே டிஜே பாட்டு போட்டாங்க. நான் அதுக்கு நல்லா சூப்பராக ஆடினேன். இன்னைக்கு நாள் நல்லா சூப்பராக போச்சு. இன்னைக்கு கிடைச்ச எல்லா சந்தோஷத்துக்கும் கடவுளுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறமா கமெண்ட்லேயும் சொல்லுங்க. Bye friends.